அதுபோல் தூத்துக்குடி தோத்துட்டு அப்புறம் தென்சென்னையில் வந்து தோத்துட்டு அந்த அம்மையார் தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறாங்க. அதனுடைய யோகிதை கொடுக்கலாம் தெரியுமா? எல்லாம் புரிஞ்சுக்கணும். வரலாறு எல்லாரும் மறந்துட்டாங்க. காரணம், ஒரு அறுபது வருஷம் ஆச்சுன்ன உடனே பழசையே மறந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு புது திட்டத்தை வகுத்து கொடுத்தார். எப்படின்னா, காங்கிரசுக்காரர்கள், விடுதலை போராட்ட தியாகிகள், அவர்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுத்தாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து சுதந்திர போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தில் யார் யார் கலந்து, அதே மாதிரி இங்கே பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு அந்த போராட்டத்தில் பென்ஷன் உண்டு. அதே போல தமிழ்நாட்டில் இந்தியா பூரா காங்கிரஸ் தியாகிகளுக்கு இன்னும் பென்ஷன் இருந்தது. கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன செஞ்சாருன்னா, அவங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்காக நீ பென்ஷன் கொடுக்குற, எங்க ஊர்லயும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக ஏற ஏறத்தாழ அறுபது எழுபது பேர் செத்தார்கள். பல பேர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு வருடம் மதுரை முத்து ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஏ கோவிந்தசாமி ஒரு வருஷம் இருந்தார். எஸ் எஸ் தென்னரசு ஒன்றரை வருஷம் இருந்தார். பேரறிஞர் அண்ணா ஆறு மாசம் இருந்தார். இப்படி பல பேர் திமுக தலைவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஜெயிலுக்கு போனாங்க. கலைஞர் ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன பண்ணாருன்னா, எப்படி காங்கிரஸ் தியாகிகளுக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு கோட்டா உண்டு, என்ஜினியரிங் காலேஜில் கோட்டா உண்டு, அதே போல இந்தியாவிலேயே முதல் முதலா மொழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் கலைஞர். தமிழ் அறிஞர்கள், இந்திய போராட்டத்தில் சிறைக்கு சென்றவர்கள், அவருடைய பிள்ளைகள் மெடிக்கல் காலேஜில் போய் சேரணும்னா மூணு பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ வைத்திருந்தார். அந்த கோட்டாவில் அவங்க மெடிக்கல் காலேஜுக்கு போகலாம். இப்போ இருக்குதே ரொம்ப குத்துத பேசுத, கோமியம் குடிச்சா கேன்சர் போகணும். டாக்டர் படிச்சுட்டு மாட்டு மூத்திரம் குடிச்சா கேன்சர் போயிடுன்னு சொல்ற அறிவுலக மேதை இது எம்பிபிஎஸ்க்கு எப்படி வந்து தகுதியின் அடிப்படையில் வந்தியா? மார்க் வாங்கி உங்க சீட் கிடைச்சதா? என் தானை தலைவன் கலைஞர், உன் தந்தை தமிழ் குமரி அனந்த தமிழ் படித்தார், தமிழ் பேசினார், தமிழ் புலவன்ற காரணத்தினால் அந்த கோட்டால மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுத்தவர் தான் இந்த தமிழ் சீட். எங்க கோட்டால, கலைஞர் கொடுத்த கோட்டாவில் தமிழ் அறிஞர் என்று சொல்லி தமிழ் கோட்டாவில் வந்து டாக்டர் படிச்சுட்டு மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறதுன்னா இதை எதால் அடிக்கிறது?
தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொரணையற்றவர்களா? இன்னும் கொஞ்சம் பேர் நாங்க உயிரோடு இருக்கிறோம். யார் வீட்லையாவது போர்டு தொங்குறோம்? காரணம், ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தபட்சம் ஐந்து பட்டதாரிகள் இருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு திராவிட இயக்கம் உருவாக்கி கொடுத்தது. இதை ஒழிக்கணும்னு தான் மோடி பார்க்கிறார். இங்க ஒவ்வொரு வீட்டில் அஞ்சு ஆறு பட்டதாரி இருப்பான். ஆனா பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் பன்னெண்டு குழந்தை இருக்கும். பீகார்ல ஒன்பது குழந்தை இருக்கும். அங்கெல்லாம் நீங்க போய் எத்தனை குழந்தை பெத்துன்னு யாரும் கேட்கக்கூடாது. கால் டசனா, அரை டசனா, முக்கால் டசனான்னு தான் கேட்கணும். காரணம், அதில் தவிர வேற எதுவுமே உனக்கு தெரியாது, எதையும் செய்யல. ஆனால் தமிழ்நாட்டிலும் பக்கத்தில் இருக்கிற நம்ம பாண்டிச்சேரி ஒட்டி இருக்கிற காரணத்தினால் இங்கே குடும்ப கட்டுப்பாடு சிறப்பாக பயன்படுத்தி நாம் வளர்ந்த காரணத்தினால் நம்ம ஒழிக்கணும்னு எல்லாத்தையும் செய்யறாங்க. அதைத்தான் எல்லோரும் சுட்டி காட்டியது போல இன்னும் ரெண்டு நாள்ல சனிக்கிழமை அன்று தமிழ் இந்திய நாட்டுடைய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக மோடியை கண்டு எல்லாரும் பயப்படுறான். எல்லா முதலமைச்சரும் இடின்னு பயப்படுறான். ஆனால் ஈடியே எதிர்த்து கோர்ட்ல போட்டு ஸ்டே வாங்குற ஆற்றல் தளபதி மு க ஸ்டாலினுக்கு தான் இருக்கு.